நீண்ட நெடிய பயணத்துல பல பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின இந்த வகுப்பு வாரி உரிமை, அதாவது இடஒதுக்கீடு உரிமை, அது கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போக செய்யப்படுகிறதோ. அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இங்க அமெரிக்கால கூட சமீபத்துல வந்து ஒரு நிகழ்வு நடந்துச்சுங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துல அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தியல் ஒரு இது வச்சிருந்தாங்க.
நோ மோர் ரிக்வயர்டு சொல்லிட்டார் ஒரு ஜட்ஜ்.
ஆமாங்க. அதுல அதை அமெரிக்க உச்சநீதிமன்றம் வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க சமீபத்துல. இப்போ அதே போலதான் இந்தியாவிலையும் இந்த வகுப்பு வாரி உரிமைக்கு எதிராக அல்லது அதற்கு ஆதரவை குறைக்கும் வகையில இந்திய நீதிமன்றங்கள் செயல்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், தோற்றம் இருக்குதுங்க, அல்லது எண்ணம் இருக்கிறது. அதே போல அரசு நடவடிக்கைகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பு வாரி உரிமைகளை அல்லது இடஒதுக்கீட்டை குறைக்கின்ற வகையில சில செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அப்படின்னு தோணுது. அதாவது அரசு நிறுவனங்களை தனியார் மயமாக்குவது, இது போன்ற சில நிகழ்வுகள், அல்லது இந்த பிரதிநிதித்துவத்தை குறைக்கின்ற வகையில இப்போ நீட் போன்ற சில தேர்வுகள் கொண்டுட்டு வந்து அந்த அந்த டைனமிக்ஸை மாத்துறது, இது போன்ற சில நிகழ்வுகள் நடக்குது போல தெரிகிறது சார். இது எங்க நம்மளை எடுத்துட்டு போகும்னு நினைக்கிறீங்க?
இது போராட்டத்தை இன்னும் தீவிரமாக்கும். ஏன்னா இது நடக்குதுங்கிறது நிஜம்தான். ஒரு உதாரணம் சொல்றேன். முதல்ல வந்து இப்போ ரிசர்வேஷன் அக்கார்டிங் டு பாப்புலேஷன் பெர்சன்டேஜ்னு சொல்லித்தான் எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் வந்து 15%-உம் 7.5%-உம் கொடுத்தாங்க. ஏன்னா அந்நேரம் இந்தியன் பாப்புலேஷன்ல SC population 15%, ST population 7.5%, OBC population 52%, 52 விழுக்காடு. அப்போ அந்த லாஜிக்கை ஃபாலோ பண்ணியிருந்தா ஓபிசிக்கு 52% கொடுத்துருக்கும். ஆனா ஓபிசிக்கு 27% கொடுத்தாங்க. அது காரணம் என்ன சொன்னாங்கன்னா, ரிசர்வேஷனுங்கிறது 40-50%க்கு மேல போகக்கூடாது, பிற மெரிட்டுக்கு மரியாதையே இல்லாம போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதுன்னு அன்னைக்கு சில பேர் நினைச்சாங்க. சில பேர் இதுவாவது வருதே எடுத்துக்கோன்னு சொல்லி சில பேர் நினைச்சாங்க. இப்படி உறுதியா இருந்த இந்த நீதிமன்றங்கள் 50%க்கு மேல போகவே கூடாதுன்னு சொன்ன நீதிமன்றங்கள் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 10% கொடுத்தது யாரும் பேசவே இல்லையே, எதிர்த்து பேசவே இல்லையே. இன்னைக்கு ஏற்கனவே வந்து 60% ஆயிருச்சு விழுக்காடு. அப்ப அடுத்து ஓபிசி என்ன கேட்பாங்க, நீங்க சொன்ன இதை வந்து லக்ஷ்மண் ரேகா நீங்களே மீறிட்டீங்க, கவர்மெண்ட் மீறும்போது நீங்க ஏதாவது கேட்டீங்களா? அன்னைக்கு வந்து இந்த 27% ஓபிசிக்கு வாங்குறதுக்கு முன்னாடி நான் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில அந்நேரம் வேலை பார்த்தேன். தாவா தீர்ந்தது எங்களுக்கு. ஒவ்வொரு இதா வந்து அப்ஜெக்ஷனா வந்து வந்து ஒவ்வொன்றையும் மீட் பண்ண வேண்டி எந்த அளவுக்குன்னா, இங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து பறையர், சக்கிலியர், பள்ளர், மறவர், அகமுடியர் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. அங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால வந்து பறையன், சக்கிலியன், மறவன், அகமுடியன், கள்ளன் இப்படி எழுதியிருந்தாங்க. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, இதெல்லாம் இந்த மறவர் இவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, ஏன்னா மறவன் தான் இங்க கரெக்டா கொடுக்க முடியாது.
அதுக்கப்புறம் எதுக்கு நாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எழுதி அவங்க வந்து ஏற்கனவே அவர்களை பற்றி தூஷணை செய்யும் ஒரு சமூகத்தில் அவருடைய பெயர்களை சரியான விகுதியாக போடுவது என்ன தவறுன்னு காட்டமா ஒரு கடிதம் எழுதினாங்க கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு. அதை வச்சு நாங்க சொன்னோம், தமிழ்நாடு கவர்மெண்ட் அல்லது கர்நாடகா கவர்மெண்ட் வந்து அந்த கம்யூனிட்டியை பத்தி என்ன பேர்ல சொல்றாங்களோ அதைத்தான் ஏத்துக்கணும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால எத்தனை நாளைக்கு முன்னாடி இருந்த அப்சல்யூட் இதெல்லாம் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். இது மாதிரி அன்னைக்கு வந்து டெல்லியில உள்ள சர்வகலாசாலை மாணவர்கள்லாம் வந்து உயர் வகுப்பை சேர்ந்தவங்களாக கருதப்பட்ட மாணவர்கள் வந்து ஷூ வந்து பாலிஷ் போட்டாங்க. காரணம் என்ன, இந்த மாதிரி ஓபிசி எல்லாம் வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஷூ பாலிஷ் போடுறதே லாய்க்கு, அவங்களெல்லாம் பதவி கொடுக்கலாம், இப்படியெல்லாம் கீழ்த்தரமா வந்து பேசினாங்க. அப்படியெல்லாம் பேசினாங்க. இன்னொன்னு முக்கியமானது, இந்த இன்கம் கிரைட்டீரியா வந்து தவறு. இவங்களுக்கு வந்து ஓபிசிக்கு இன்கம் கிரைட்டீரியா வச்சு தவறு. ஏன்னா இந்த ரிசர்வேஷன் வந்து it is about empowerment, income criteria is about elevation of people from poverty line. இந்த ரெண்டையும் குழப்பக்கூடாது. ஆனா குழப்பினாங்க. இந்த இவர் மிஸ்டர் பாண்டியன், ஜஸ்டிஸ் பாண்டியன் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒருத்தர் மட்டும்தான் இதை எதிர்த்து டிசென்டிங் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தார். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல அவர் வந்து சொன்னாரு, நீங்க என்ன சொல்றீங்க, இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் நீங்க சொல்றதுல வந்து எங்க இதுல வந்து ஒரு வகையான வண்ணார்கள் இருக்காங்க, அவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளுக்கு மட்டும்தான் துணி துவைக்க முடியும், மற்றவங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. இப்படிப்பட்டவர்கள் நாவிதர்கள் இருக்காங்க இங்க வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள்னு, அவங்கள வந்து வீட்டுக்குள்ள நுழைய விடாம வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி அன்டச்சபிலிட்டி நீங்க யார் யாரெல்லாம் சொல்றீங்களோ அதுல சில வகுப்பு இங்கே இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு மட்டும் நீங்க இன்கம் கிரைட்டீரியா கொடுத்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆனா மெஜாரிட்டி ஜட்ஜ்மெண்ட் படி இன்கம் கிரைட்டீரியா வந்து வச்சுட்டாங்க. சரி, constitution talk to only about social and educationally backward classes, constitution 16(4). ஆனா இவங்க இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கொடுத்துட்டு பிறகு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க. இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கான்ஸ்டியூஷன்ல ப்ரொவிஷனே இல்லாத ஒண்ணுக்கு கொடுத்தாங்களும் அதை எந்த விதமான வெறுப்பு அதுக்கு ஸ்டே ஆர்டர் கொடுக்க மாட்டேன். முதல்ல ஓபிசி ரிசர்வேஷன் கொடுத்தது ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட். 2.5 வருஷம் என்னமோ கேஸ் நடந்தது. அதுக்கப்புறம் தான் இது கிடைச்சது. இவ்வளவு இதோட மாடிஃபிகேஷனோட, இதை பண்ண விடக்கூடாது அதை பண்ண விடக்கூடாது மாடிஃபிகேஷனோட கிடைச்சது. ஆனா இதுக்கு வந்து government refuse give Supreme Court refuse give stay order. அது என்ன அர்த்தம்னா, பல ஆண்டுகளாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வல்லான் வகுத்ததே வாய்க்கால்னு சொல்லி இருந்தது. அது வந்து தவறு. அது நாடு எல்லோருக்கும் பொதுவானது அப்படிங்கிறத கொண்டு வர்றது அவ்வளவு லேசான காரியம் இல்லை. ஏனென்றால் இந்த வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்று வல்லவர்கள் மட்டும் நம்பவில்லையே, வாய்க்காலை பயணம் செய்யும் மற்றவர்களும் தானே நம்பினார்கள். அதனால அவ்வளவு லேசா அதை போக்கடிக்க முடியாது. ஆனா போக்கடிக்கணும். அதுதான் உண்மையான ஜனநாயகத்தின் அடையாளம். அதுதான் உண்மை.
இப்போ சமீபத்துல ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்திய நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்திய குற்றவியல் சட்டம் அதாவது Indian Penal Code, Indian Criminal Procedure Code, Indian Evidence Act, இதை எல்லாத்தையும் ஹிந்தி மொழிக்கு பெயர் மாற்றம் செய்வதாக, அது சட்டங்களின் பெயர்களை மட்டும் ஹிந்தி மொழிக்கு மாற்றுவது போல. அதோட அவசியம் என்ன சார்? இப்போ என்ன அவசியம் இருக்கு?
இல்லைங்க, இந்த பெயர் மாற்றத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. The form is not just the form, the content is more dangerous. அதாவது இந்த பெயர் மாற்றம் வந்து தேவையற்றது. ஏன்னா இது வந்து இந்தி மொழி பேசாதவங்க மேல இந்தி வார்த்தைகளை திணிக்கிறது, அதுல சந்தேகமே இல்லை. ஆங்கிலத்தை பத்தி அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்ப ஆங்கிலத்தை எங்க மேல திணிக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்க சொல்லலாம். ஆனா உண்மை என்னன்னா ஆங்கிலத்தை எல்லாருமே தானே திணிக்கிறாங்க. ஆங்கிலம்ங்கிற மொழியை தாய்மொழியை கொண்டவங்க யாருமே கிடையாது. இப்ப மும்மொழி திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க அந்த காலத்துல, ஒரு நல்ல நினைப்போட கொண்டு வந்தாங்க. இந்தி பேசுற மாநிலங்களில் பள்ளிக்கூடத்துல வந்து இந்தி, ஆங்கிலம் மற்றும் இந்தி அல்லாத இன்னொரு வட்டார மொழி, அது ஈஸ்டர்ன் லாங்குவேஜ், பெங்காலியா இருக்கலாம், ஒடியாவா இருக்கலாம், மராட்டியா இருக்கலாம், தமிழா இருக்கலாம், இது மாதிரி சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு JNK ஒண்ணு மட்டும்தான் தமிழை சொல்லிக் கொடுத்தாங்க, JNK மட்டும்தான். யூபியில என்ன பண்ணாங்க, இப்பதான் எல்லாமே ஹிந்தியில வருது, UPSC பரீட்சை ஹிந்தியில எழுதலாம், எல்லாமே ஹிந்தியில வருது, எனக்கு எதுக்கு இங்கிலீஷே தேவையில்லை. அப்புறம் இன்னொரு வட்டார மொழி எனக்கு எதுக்கு, நான் அங்க போய் வேலை பார்க்க போறேன், தேவையில்லை. அதனால அவங்க மும்மொழி திட்டத்தை ஒரு மொழி திட்டமாக்கிட்டாங்க. இந்த ஒரு மொழி திட்டத்தை எதிர்த்து யாரும் பேசல. ஆனா தமிழ்நாடு அரசுடைய இருமொழி திட்டத்தை எதிர்த்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்தியாவில் இன்னைக்கு உள்ள நம்முடைய கோளாறு, குறைபாடுங்கிறது இங்கதான் இருக்கு. என்ன பண்ண முடியும், இது எல்லாத்தையும் மீறித்தான் நம்ம வந்து போகணும். இன்னைக்கு இந்த இதுல வந்து ஹிந்தியை போட்டது, ஹிந்தி பேர்ல இவங்க இதுல போட்டுட்டு ஆங்கிலத்துல வச்சுட்டு பிராக்கெட்ல ஹிந்தியில போட்டுருக்கலாம். ஆனா இது எதை காட்டுதுன்னா, அவங்களுடைய எதை காட்டுதுன்னா, ரொம்ப வேகமா இந்தியை கொண்டு வரணும்னு பாக்குறாங்க, ரொம்ப வேகமா. இப்ப தமிழர்கள் வந்து இந்திக்கு எதிரானவர்கள் இல்லை, இந்தி திணிப்புக்குத்தான் எதிரானவர்கள். தக்கின் பாரத் பிரச்சார சபா, ஹிந்தி பிரச்சார சபா இருக்கே, அதுதான் இந்தி பிரச்சார சபைகளிலேயே, இந்தியாவில் உள்ள இந்தி பிரச்சார சபைகளிலேயே மிக அதிகமானவர்களை இந்தியில் பயிற்றுவிப்பதுங்கிறது அதுதான், இந்தி மொழியை சொல்லிக் கொடுக்கிறது இந்த தக்ஷின் பாரத் பிரச்சார சபா தான். இப்ப கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் எவனும் இந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அதை நடத்த முடியுமா? இப்ப எங்க ஊர் சிவகாசி, நிறைய பேர் வந்து ஆர்டர் எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இது calendar order, fire works order எடுக்கிறதுக்கு சொல்லி நார்த் இந்தியா போவாங்க. அவங்களுக்கு தனியா வந்து கிளாஸ் நடக்குது. சாயந்தரம் வந்து அவங்க ஹிந்தி கத்துக்கிறாங்க. 7வது வகுப்பு 8வது கூட படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்க வந்து ஹிந்தி கத்துக்கிறாங்க. யாரும் அதை இடைஞ்சல் பண்ணலையே. உங்களுக்கு விருப்பம்னா நீங்க படிச்சுக்கங்க, அது ஆனா கட்டாயப்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கட்டாயப்படுத்த சொல்றது காரணம், ஹிந்தி பேசுறவங்க வந்து எங்களுடைய மொழியை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டலை. இன்னொன்னு, எங்களோட மொழிக்கு நீங்க என்ன ஆதரவு கொடுக்குறீங்க? யுனிசெஃப் வந்து உலகின் 6 செம்மொழிகளில் 2 இந்தியாவில் இருக்கின்றன சொன்னார். ஒண்ணு சம்ஸ்கிருதம், இன்னொன்னு தமிழ். இப்ப சம்ஸ்கிருதம் வந்து மிக வளமான ஒரு இலக்கிய மொழி, ரொம்ப அற்புதமான ஒரு இலக்கிய மொழி. காளிதாசனுடைய சாகுந்தலம், ரகுவம்சம், மிருச்சகடிகா சொல்லிட்டே போலாம். எத்தனை மருத்துவத்தை பற்றி, பொறியியலை பற்றி பல நூல்கள் இருக்கின்ற ஒரு அருமையான செம்மொழி.
இந்த செம்மொழிங்கிறதுக்கான தகுதி 8 தகுதின்னு நினைக்கிறேன். அந்த 8 கிரைட்டீரியால 8 விதத்திலையும் தகுதி படைத்த ஒரே மொழி தமிழ் தான். இந்த செம்மொழிகள் 6 செம்மொழிகள் வந்து பாரசீகம் இருக்கு, சீன மொழி இருக்கு, ஹீப்ரு இருக்கு, லாட்டின் இருக்கு, சான்ஸ்கிரிட் இருக்கு, தமிழ் இருக்கு. இப்ப சான்ஸ்கிரிட், ஹீப்ரு, லாட்டின்லாம் வழக்கொழிந்து விட்டன. They are not spoken language today. ஆனா தமிழுக்கு எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்கு. இப்ப நீங்க சம்ஸ்கிருதத்துக்கு வந்து 250 கோடி ரூபாய் செலவழிச்சீங்கன்னா சில பேர் எதுக்குறாங்க. நான் எதுக்கல, என்னோட நாட்டுடைய ஒரு மொழி, அந்த மொழியை வந்து நீங்க வளர்க்கறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி இருக்கு, என்னுடைய நாட்டுடைய இன்னொரு மொழி தமிழ் தானே, அது பயில்கின்ற மொழி. இது செந்தமிழ் மட்டுமல்ல, பைந்தமிழ், செம்மையான மொழி மட்டுமல்ல, பயில்கின்ற மொழி. அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது இன்னும் எனக்கு அப்படியே விளங்குது. அப்படிப்பட்ட ஒரு மொழி. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நம் நாட்டின் ஒரு மொழி, செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழி, அதை நம்ம எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு எல்லா யூனிவர்சிட்டிலையும் நான் இது தமிழ்நாடு தோறும் மற்ற மாநிலங்களிலும் தமிழ் சொல்லிக் கொடுத்துருக்க வேண்டாமா? நீங்க அப்படி சொல்லிக் கொடுக்காம நீங்க இந்தியை மட்டும் வளர்க்குறீங்க, சம்ஸ்கிருதம் மட்டும் வளர்க்குறீங்கன்னா எங்களுக்கு சந்தேகம் வராதா? போற இடமெல்லாம் போய் திருக்குறள் வந்து கரடு முரடான மொழியில பேசினாலும் முயற்சி பண்றாருன்னு எனக்கு சந்தோஷம்தான். நம்முடைய பிரதம மந்திரி சும்மா பேசிக்கிட்டே இருந்தா பத்துமா? பத்தாது. காரியத்துல இருக்கணும். காரியத்துல இவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்தி பேசாத மாநிலங்களின் அவநம்பிக்கைகள் வளர்கின்றன. இது மட்டும் இல்ல, தமிழ்நாடு மட்டும். ஒரு காலத்துல நம்ம வந்து உணர்வு பூர்வமாக இந்தியை எதிர்த்தோம். ஆனால் பொருளாதார ரீதியாக இந்திய எதிர்ப்பவர்களாக மகாராஷ்டிரம், பெங்கால், கர்நாடக மாநிலங்கள் இன்று உருவாகி இருக்கின்றன. இதுல இருந்து என்ன தெரியணும்னா, இது வந்து என்னவோ நம்ம மட்டும் பண்றதுன்னு சொல்லி கிடையாது, நம்ம மட்டும் பண்றதுன்னு சொல்லி கிடையாது. கண்டிப்பா எல்லாருமே இன்னைக்கு பல பேர் வந்து இந்திய எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காரணத்தை அவங்க கண்டுபிடிக்கணும். நீங்க சரியான பாதையில போறீங்களா? இப்ப என்னுடைய மொழியை வந்து இந்த நாட்டுல வந்து ரொம்ப போற்றி பாதுகாத்தார்கள் என்றால், நான் இந்த நாட்டின் இரண்டாம் தர குடிமகன் இல்லை என்ற நம்பிக்கை எனக்கு வந்தால் இந்திய கத்துக்கிறதுல எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இருக்காது. ஆனா அந்த நிலை வர்ற வரைக்கும் அதுக்கு முன்னாடி இந்திய திணிக்கிறது, இந்த மாதிரி இந்தியன் பீனல் கோடு பேர் மாத்துறது, இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள்லாம் பண்ணா கசப்பு தான் வளரும். அதை தவிர்க்கணும்.
இதுல இப்போ இந்திய தண்டனை சட்டம், அதாவது இந்திய பீனல் கோட் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த இந்தியா என்பதை பாரத் அப்படின்னு மாத்திருக்கிறாங்க, பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த பாரத் என்பதை அரசியல் சட்டம் அனுமதிக்கிறதுங்களா?
ஆமா, இந்தியா என்ற பாரதம் தான் அரசியல் சட்டமே சொல்லுது. அதனால பாரதம்ங்கிறத அனுமதிக்கலன்னு இல்லை. பிரச்சனை என்னன்னா, நம்ம பாக்குற பாரதம் வேற, அவங்க பாக்குற பாரதம் வேற. அங்கதான் பிரச்சனை வருது. ஏன் பாரதியார் சொல்லையா, பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் அப்படின்னு சொல்லலையா? பாரதத்தை வந்து நம்ம வந்து பல கலைகள், பல செழுமைகள், இதை பத்தி சொல்லுவார், இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு, இது கணக்கின்றி தருநாடு, நித்த நித்தம் கணக்கின்றி தருநாடு. ஏன்னா இந்த அக்ரோ கிளைமேட்டிக் ஜோன்னு சொல்லுவாங்க. இந்த அக்ரோ கிளைமேட்டிக் ஜோன் வந்து இடத்துக்கு இடம் மாறுபடும். அதனால வந்து என்ன ஆகும்னா, இப்ப உதாரணமா ஆஸ்திரேலியால வந்து இது வந்து December 25 I think it is summer ஒரு குறிப்பிட்ட கண்டத்துல வந்து உலகத்துல. அங்க வந்து கிறிஸ்துமஸ் மற்ற இடத்துல எல்லாம் வின்டர்ல இருக்கு, இங்க மட்டும் சம்மர்ல இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு இடமும் அக்ரோ கிளைமேட்டிக் சீசன் பொறுத்த மட்டும் மாறும். இந்தியா எப்படிப்பட்ட உயர்ந்த நாடுனா ஏதாவது ஒரு பகுதியில விளைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் சொன்னாரு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு, இது கணக்கின்றி தருநாடு, நித்த நித்தம் கணக்கின்றி தருநாடுன்னு சொல்லி பாடினாரு. அப்படிப்பட்ட ஒரு பாரதத்தை நாம் அனைவரும் உயர்த்தி பிடிக்கத்தான் செய்வோம். ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவேன்னு சொல்லி பாடினார். ஆனா இவங்க இன்னைக்கு பாரதம் கொண்டு வர்றது இந்த இந்தியில இந்த வார்த்தையை சொல்றது மாதிரி, இந்தியில போடுறது மாதிரி, இவங்க இதையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு அச்சம் மேலிடுது. எதுக்கு இவங்க இதெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிற அச்சம் நமக்கு மேலிடுது. மற்றபடி பாரதம்ங்கிற சொல்லுக்கு வந்து யாருமே வந்து விரோதிகள் இல்லை.
சிறப்பு. இப்போ சமீபத்துல ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு, நாங்குநேரி சம்பவம். ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களிடத்துல ஒரு சாதிய போக்கு, பிஞ்சுகளிடையே இங்கு நஞ்சு பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறதா சார்?
ஆமா, இது இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லைங்க. ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜூனியர் விகடன் வந்து கவலையோட ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. மாணவர்கள் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ல கயிறு கட்டிட்டு வர்றாங்க, அவங்க அவங்க ஜாதியை குறிக்கிற கயிறுல கயிறு கட்டிட்டு வர்றாங்க பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லி எழுந்த அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை அந்நேரமே வந்து தீவிரமா இருந்தது. இந்த பிரச்சனை தீவிரம் உணரப்படவில்லை. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எக்ஸ்ட்ரீம் நடந்ததுக்கு வந்து எல்லாரும் குய்யோ முறையும் கத்துனாங்க. இன்னைக்கு சந்துரு வந்து நேர்மையாக இருந்த ஒரு நீதிநாயகம் என்பது மட்டுமல்ல, ஏழை எளியவர்களை பற்றிய கவலை உள்ளவராக அவருடைய வாழ்நாள் முழுவதும் இருந்திருக்காரு. அப்ப அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தா ரிப்போர்ட் சரியா இருக்கும். ஆனா ரிப்போர்ட் மட்டும் பத்தாது, அதனுடைய ஃபாலோ அப் ஆக்ஷன் வந்து ரொம்ப சீரியஸா இருக்கணும். இந்த போய் அந்த பையனுக்கு வந்து படிப்புக்கு வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா அது வந்து it's a relief, it's not a cure. அது ஒரு நிவாரணம், அது குணப்படுத்துவதல்ல. குணப்படுத்துவதற்கு இன்னும் நிறைய காரியங்கள் செய்யணும். அரசு, எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து இது வந்து நம்முடைய சமுதாய பிரச்சனையை உணர்ந்து அதை குணப்படுத்துறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும்.
சிறப்புங்க, மகிழ்ச்சிங்க.